மரணத்தை வெல்ல முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி மனிதனுக்கு இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு. சாகா வரம் வேண்டும் அப்படின்னு எவ்வளவோ பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த முயற்சியில தான் இவரும் இறங்கியிருந்தாரு. ஸோ ஷின்சான் ஹானுக்கு தானே வந்து கடைசி வரைக்கும் ஆளணும் அப்படின்ற ஒரு பெரிய ஆசை இருந்தது. அதுக்கும் மேல மரணத்தை வெல்லணும் அப்படின்ற ஒரு பெரிய பேராசையும் அவருக்கு வந்து இருந்தது. அதுக்காக பல முயற்சிகள்ல வந்து அவர் இறங்கினாரு. இந்த காலத்துல நம்ம சொல்ற மெடிக்கல் லேப்ஸ் மாதிரி அந்த காலத்திலயுமே அவர் வந்து பல மருத்துவர்களை வச்சு லேப் எல்லாம் வந்து ஆரம்பிச்சு மருந்து தயாரிக்க ஆரம்பிச்சார். ஏதாவது ஒரு மருந்து தனக்கு ஹெல்ப் பண்ணாதா அப்படின்றதுக்காக. இன்ஃபேக்ட் பல மருத்துவர்களையும் சோல்ஜர்ஸையும் கப்பல்ல போட்டு பல தூர தேசங்களுக்கு அனுப்பி அங்க ஏதாவது மருந்து கிடைக்குமா அப்படின்னு பார்க்க சொல்லிலாம் அனுப்பியிருந்தாரு. பட் ஆனால் மரணத்தை வெல்ல முடியாது அப்படின்றத சின்சுவான் மேன் மெதுவா புரிய ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவர் ஒரு யதார்த்தவாதி. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட அவரு அதுக்கடுத்து என்ன வழி அப்படின்னு யோசிச்சப்ப ஆஃப்டர் லைஃப் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு. அதாவது நம்ம எஜிப்சியர்கள் பார்த்திருப்போம் பிரமிட்ஸ், அதே மாதிரி இவங்களும் சீனர்களும் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு ஆஃப்டர் லைஃப் மேல ஒரு பெரிய அதீத நம்பிக்கை இருக்கு. ஸோ சின்சான் மேன் தன்னோட ஆஃப்டர் லைஃப்லையும் அவர் வந்து ரூல் பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணாரு. அதுக்காக அவர் எடுத்த முடிவு தான் எல்லாத்தையுமே ஷாக் ஆகி இன்னைக்கு நம்ம ஒட்டுமொத்த உலகத்தையுமே சைனா பக்கம் திரும்பி பார்க்க வச்சிருக்கு.